டிராகன் இயக்குனரின் அடுத்த பட ஹீரோ பல வதந்திகள் பரவிய நிலையில் அவரே அளித்த பதில். அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் டிராகன் படம் கடந்த பிப்ரவரி இருபத்தொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகியிருந்தது. படத்தின் ட்ரெய்லர் பார்க்கும்போது சிவகார்த்திகேயனின் டான் பட சாயல் இருப்பதாக பலரும் விமர்சித்தனர். ஆனால் படம் பார்த்த பிறகுதான் டிராகன் முற்றிலும் மாறுபட்ட படம் என்பது புரிந்தது. அதனால் பாசிட்டிவ் விமர்சனமும் அதிகம் வந்து படத்தின் வசூலுக்கு உதவியது. பெரிய அளவில் டிராகன் வசூல் சாதனை படைத்த நிலையில் இயக்குநர் அஸ்வத் மாரிமுத்து அடுத்து யாருடன் கூட்டணி சேரப்போகிறார் என பல்வேறு செய்திகள் பரவி வருகின்றது. அஸ்வத் மாரிமுத்து அடுத்து சிம்புவுடன் தான் கூட்டணி சேர இருக்கிறார் என ஒரு செய்தி சமீபத்தில் பரவியது. மேலும் வேறொரு ஹீரோவுடன் ஒரு படமும் உறுதியாகி இருப்பதாகவும் ஒரு தகவல் பரவியது. ஆனால் அந்த செய்தி உண்மையில்லை என தற்போது அஸ்வத் ட்விட்டரில் விளக்கம் கொடுத்திருக்கிறார். தயவு செய்து என் அடுத்த படங்களின் லைனப் பற்றி வதந்திகள் பரப்பாதீங்க. ஏதாவது இருந்தால் நானே முதல் ஆளாக அறிவிக்கின்றேன். நன்றி என அவர் பதிவிட்டிருக்கிறார்.